பார்லிமெண்ட் இருக்குல்ல, அது சிஜிஓ காம்ப்ளெக்ஸு, இதெல்லாம் வந்து அவங்க வந்து வாரியத்துக்கு சொந்தமானது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி இந்த பார்லிமெண்ட் பில்டிங்லாம் கொடுத்துடலாமா? அந்த ட்ரிபியூனல் என்ன டிசிஷன் எடுக்கிறாங்களோ it is final. எப்படி எஃப்ஐஎன்ஏஎல், கோர்ட்டுக்கெல்லாம் போக முடியாது. இதுதான் அவங்க கொண்டு வந்த சட்டம்.
அப்படியா சார்?
எடுத்து பாருங்க நீங்க. அந்த சட்டத்துல கோர்ட்டுக்கு போக முடியாது அப்படின்னு இருக்கு. அந்த சட்டத்தை கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ்.
காங்கிரஸ்
இதே திமுகவும் கூட்டணியில இருந்து அதே காங்கிரஸ். அந்த கொடிக்கம்பம் கூட நட முடியல அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் கூட்டணியில இருக்காருல்ல, அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாது. பாஜக அதிமுக அவங்க என்னவோ பேசுறாங்களா இல்லையா அதெல்லாம் தெரியல. நாமளே ஆரம்பிச்சிட்டோம். இவ்வளோ பெரிய விவாதம் நடந்துட்டு இருக்கு எல்லா தரப்புலையும், திமுக தரப்புல இருந்து, சமாஜ்வாடி தரப்புல இருந்து, திரிணாமுல் காங்கிரஸ் தரப்புல இருந்து, எல்லா தரப்புல இருந்து எல்லாரும் பேசுறாங்க. ஆனா எதிர்கட்சி தலைவர், லீடர் ஆஃப் அப்போசிஷன் அண்ணா எங்க போனாரு? இதுதான் பார்லிமெண்டரி ப்ரொசீடிங்ஸ்க்கு நீங்க வச்சிருக்க மரியாதையா?
சார், அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, விட்டுறலாம்.
நீ பண்ணாம அடுத்தவனை ஏன் பண்ணலன்னு கேட்கறதுக்கு உனக்கு என்ன யோகியதை இருக்குது? நாங்க அந்த கமிட்டி ரிப்போர்ட்லாம் அப்படியே வாங்கி வச்சுப்போம், எதுவுமே செய்ய மாட்டோம். இன்றைக்கு நமது நாடுன்றது வந்து ஒரு செக்யுலர் கண்ட்ரி, ஒத்துக்கிறீங்களா?
ஆமாம் சார்.
அப்போ எலெக்டட் மெம்பர்ஸ் எல்லாருமே அந்த செக்யுலர்ஸை ஃபாலோ பண்ணணுமா இல்லையா? அப்புறம் ஏன் நீங்க மத அடிப்படையில் கொண்டு வரணும்னு யோசிக்கிறீங்க?
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Daily Punch Arun sir இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் அன்புதாசன். ஐயோ ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஏன்னா ஏப்ரல் மாசத்துல மழை பெய்யுது, இந்த மாதிரிலாம் எங்கேயாவது பார்க்க முடியுமா? அதாவது பெட்ரோகிராட்ல சம்மர்ல நடக்கிற மாதிரி இருக்கு. நீ போயிருக்கியா பெட்ரோகிராட்?
இல்லை சார்.
அப்ப தாராளமா சொல்லலாம், அடிச்சு விடு.
சார், சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அங்கே வந்து நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்த சட்டத்துக்கு எதிராக இங்கே வந்து தீர்மானம்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க வக்ஃப் போர்டுக்கு எதிராக?
இது ஒன்றும் புதுசு கிடையாதுங்க. நீட்டுக்கு எதிராக தீர்மானம் போட்டிருக்கோம். இது மாதிரி நிறைய விஷயங்கள், இது மாதிரி தீர்மானங்கள் நிறைய சட்டசபைகள்ல நிறைய மாநிலங்கள்ல நடந்திருக்கு. அந்த தீர்மானத்துடைய ரிசல்ட் என்ன அப்படின்றது நம்ம ஜனங்களுக்கும் தெரியும்.
சரி
இப்போது இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்ததுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
முஸ்லீம் மக்களுடைய சொத்துக்களை ஃபுல்லாக அபகரிக்க தான் பாஜக கொண்டு வருது அப்படின்னு விமர்சனம் வைக்கிறாங்க.
எந்த வகையில் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? இப்போது நான் உங்களை ஒன்று கேட்குறேன். இந்த சட்டம் நேற்றைக்கு வந்து லோக்சபாவில் பாஸ் பண்ணியிருக்காங்க, இன்றைக்கி ராஜ்யசபாவில் பாஸ் பண்ணணும், சரியா?
பாசம்.
சமீபத்தில் ஒரு ரிட்டையர்டு காவல்துறை அதிகாரி படுகொலை செய்யப்பட்டார்.
ஆமாம் சார்.
அதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி எனக்கு ஆபத்து இருக்குன்னு வீடியோ கூட போட்டார்.
வீடியோ கால் பண்ண
அவர் கொலை செய்யப்பட்டதுக்கு காரணம் என்ன அப்படின்னு எஸ்டிபிஐ கட்சியிலேருந்து ஒரு நிர்வாகி அறிக்கை கொடுத்திருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தார்?
வக்போர்டு சொத்தை யாரோ அபகரிக்க ட்ரை பண்ணுறாங்க, அதை நான் ஏற்று போராடுறேன், என்னை கொலை பண்ணுற ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார்.
அதான காரணம். அப்போ இந்த சட்டம் இன்னும் வரல. இந்த சட்டம் இப்பதான் பாஸ் பண்ணியிருக்காங்க.
இப்போதான் லோக்சபாவில் பாஸ் ஆகிருக்கு, ராஜ்யசபாவில் பாஸ் ஆகி அது சட்டமாக ஏற்றி வரணும்.
அப்போ அது யாருப்பா? மத்திய அரசாங்கமா? அது அவர் வீடியோ போட்டுமே அவர் பாவம் படுகொலை செய்யப்பட்டார்.
மாநில அரசாங்கத்தை கண்ட்ரோலில் இருக்கு.
அவர் பையன் வேற ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தார். பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்தது அது. இப்போ இதுக்கு நீங்க யாரை காரணம் சொல்வீங்க? சரி, நேற்றுக்கு வந்து உள்துறை அமைச்சர் பேசும்போது சொன்னார், உள்துறையில் இது கிரண் ரிஜிஜு அவர் என்ன சொன்னார்னா, பார்லிமெண்ட் இருக்குல்ல, அது சிஜிஓ காம்ப்ளெக்ஸு இதெல்லாம் வந்து அவங்க வந்து வாரியத்துக்கு சொந்தமானது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கிரண் ரிஜிஜு.
எப்படி இந்த பார்லிமெண்ட் பில்டிங்லாம் கொடுத்துடலாமா?
அதான் சார், வக்ஃப் போர்டு வந்து இந்த நிலம் வந்து என்னோட நிலம்னு சொன்னாவே அந்த நிலம் வந்து வக்ஃப் போர்டுக்கு போயிருமா?
சரி அன்புதாசன், நான் இப்போ உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். இதுவா அந்த படத்தில் வந்த மாதிரி என்கிட்ட ஒரு மந்திரம் இருக்கு.
பாபா
இப்போ இந்த சட்டம் செல்லாதது அப்படின்னு ஆக்கிடுறத மந்திரத்தை போட்டு. ஆனால் இதுக்கு முன்னாடி இருக்க சட்டத்தை நீங்கள் வந்து முழுமையாக அமல்படுத்துவீர்களா?
இல்லை,
நான் என்ன கேட்குறேன்னா, இந்த இப்போ இருக்கின்ற சட்டம், ஏன்னா புது சட்டம் இன்னும் அமலுக்கு வரவில்லை, இப்போ இருக்கின்ற சட்டத்தின்படி அதனுடைய ஷரத்துக்களை நீங்கள் முழுமையாக அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லுங்க.
புது சார் அமலுக்கு வரல.
இப்போ இந்த திருச்செந்துறை கிராமம், அந்த கிராமத்தில் இந்த மாதிரி வந்து ஒருத்தர் விற்க போயிருக்காரு. அப்போ பிரச்சனை வந்திருக்கு, என்ஓசி வாங்கிட்டு வாங்கன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அது பெருசாச்சு. இப்போ அந்த பிரச்சனை தீர்ந்துடுச்சா?
இல்லை, இன்னும் தீரல.
என்ன காரணம்?
ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு அது வந்து அந்த லேண்டோட பிரச்சனை அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த தமிழ் ஹிந்துல வந்து செய்தி என்கிட்ட இருக்க வேணா நான் அந்த ஸ்கேன் காப்பி நான் உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன்.
ஸ்கேன்
அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த டாக்குமெண்ட்ஸ் கேட்டப்போ அந்த வாரியத்தில் இருக்க நிர்வாகிகள் வந்து டெல்லியில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி, அது வரைக்கும் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு எந்த தடங்களும் இல்லை அப்படின்னு அதிகாரிகள் சொன்னதாகவும், அங்கே இருக்க மக்கள் என்ன சொல்கிறாங்க, ரெஜிஸ்டர் பண்ணலாம்னு சொன்னாலும் ஆனால் விலை கிடைக்கல. ஏன்னா டிஸ்பியூட் அப்படின்னும் போது யாருப்பா வந்து வாங்குவாங்க, ரிஸ்க்கு அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா?
டிஸ்பியூட்டட் லேண்ட்
இப்போ நான் கேட்கறதெல்லாம் இதுதான். சரிங்க, இந்த சட்டத்தை நான் நிறுத்த சொல்லிடுறேங்க, வேணாம், இம்ப்ளிமெண்ட் பண்ண வேணாம்னு சொல்லிடுறேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த ஏற்கனவே இருக்கின்ற சட்டத்தின்படி அட்லீஸ்ட் தமிழகத்தில் குறிப்பா யார் யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் எதிர்த்து தீர்மானம் போட்டாங்களோ தமிழகத்துல, கேரளத்துல, கர்நாடகா, தெலுங்கானா, இந்த புள்ளி கூட்டணி கட்சிகள் ஆட்சியில் இருக்க மாநிலங்கள்லாம் வக்ஃபு வாரிய நிலங்கள் எது எது அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணி லிஸ்ட் கொடுக்க சொல்லுங்க. அடுத்தது, அதுல யாராவது ஆக்கிரமிப்பு செய்திருந்தால் அவங்களை எல்லாம் வெளியேற்றுவதற்கு நடவடிக்கை எடுங்க. செய்வாங்களா?
அவங்க அவங்க கிட்ட தான் நிறைய கண்ட்ரோல் இருக்குல்ல சார். அவங்க
இல்லைங்க, நான் கேட்கிற கேள்வி இதுதான். இப்ப இந்த சட்டம் வேணாங்கிறீங்க, அப்ப அந்த சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க நான் சொல்றேன். நான் அதையும் பண்ண மாட்டேன், இதையும் ஏத்துக்க மாட்டேன். ஆனா அப்ப அந்த கிராம மக்கள் மாதிரி எத்தனை பேர் நாளைக்கு இது மாதிரி பிரச்சனைக்கு வருது? இப்ப கேரளால முனம்பம் அப்படின்ற ஒரு கிராமம், அங்க மீனவர்கள் இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வாங்கின நிலமா இப்ப வந்து எங்களுக்கு சொந்தம் அப்படின்னும் போது இதுல பாத்தீங்கன்னா உடனே கேரளா கவர்மெண்ட் வந்து அவங்க ஒரு கமிஷன் ஆஃப் என்கொயரின்னு போட்டாங்க. கோர்ட்ல வந்து அதை it was struck down. ஏன்னா இந்த இப்ப இருக்கின்ற சட்டத்தின்படி ஒரு டிஸ்பியூட் அப்படின்னா வக்ஃப் வாரியம் வந்து இது மாதிரி இது வக்ஃபுக்கு சொந்தமான நிலம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நீங்க தான் போயிட்டு உங்க டாக்குமெண்ட் எல்லாம் கொண்டு போய் கொடுத்து இது இந்த மாதிரி அப்படின்னு சொல்லணும்.
இப்ப இருக்க
அதுக்கப்புறம் அந்த ட்ரிபியூனல்னு ஒன்று இருக்கு, வக்ஃப் ட்ரிபியூனல் அப்படின்னு.
ட்ரிபியூனல்.
அந்த ட்ரிபியூனல்ல போயிட்டு நீங்க உங்களோட இதெல்லாம் கொடுக்கணும். அந்த ட்ரிபியூனல் என்ன டிசிஷன் எடுக்கிறாங்களோ it is final. எப்படி எஃப்ஐஎன்ஏஎல், கோர்ட்டுக்கெல்லாம் போக முடியாது. இதுதான் அவங்க கொண்டு வந்த சட்டம்.
அப்படியா சார்?
எடுத்து பாருங்க நீங்க, அந்த சட்டத்துல அப்படித்தான் இருக்கின்றது. எந்த சிவில் கோர்ட்டுக்கும் ஜூரிஸ்டிக்ஷன் கிடையாது, சுப்ரீம் கோர்ட்டுக்கு கூட நீங்க போக முடியாது. அப்போ இந்தியால இது வரைக்கும் எங்கேயாவது நீங்க இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சார்
ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டு இப்போ இன்னைக்கு அகிலேஷ் யாதவ் சொல்றாரு, ஏன் நம்ம முதலமைச்சரே சொல்லியிருக்காரு இதை எதிர்த்து நாங்கள் கோர்ட்டுக்கு போவோம் அப்படின்னு. இப்ப மட்டும் கோர்ட்டு உங்களுக்கு முக்கியமா இருக்குதா? அந்த சட்டத்துல கோர்ட்டுக்கு போக முடியாது அப்படின்னு இருக்கு. அந்த சட்டத்தை கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ்.
காங்கிரஸ்.
இதே திமுகவும் கூட்டணியில இருந்த அதே காங்கிரஸ் அவங்க கொண்டு வந்த சட்டம் கோர்ட்டுக்கே போக முடியாது, சுப்ரீம் கோர்ட்டுக்கே அதுல வந்து எந்த விதமான ஜூரிஸ்டிக்ஷனும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு நாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோம், இந்த சட்டத்தை குவாஷ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துலப்பா ஜனங்க ஏத்துப்பாங்க?
சார், இதுல இப்போ வந்து ஒரு முக்கியமான சட்டம் இருக்கு. அதுக்கு வந்து நம்ம அடுத்த லெவலுக்காக இம்ப்ரூவ் பண்றதுக்காக ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டு வரோம். இதுல வந்து முக்கியமான இன்னும் என்னன்னா, இப்போ வந்து கமிட்டி மெம்பர்ஸ் போடுறாங்க. அந்த கமிட்டி மெம்பர்ஸ்ல நான் முஸ்லீம்ஸை வந்து கொண்டு வந்து ஒரு முஸ்லீம் ப்ராப்பர்ட்டியை வந்து மேனேஜ் பண்ற ப்ராப்பர்ட்டியில அவங்கள மெம்பர்ஸா போடலாமான்ற மிகப்பெரிய கொஸ்டின்ஸ் இருக்குல்ல.
ஆ இதுக்கு வந்து கிரண் ரிஜிஜு அவர்கள் சரியா பதில் சொல்லியிருந்தாரு. Kerala high court, Allahabad high court, அதுக்கப்புறம் ராஜஸ்தான் ஹைகோர்ட். ஆக்சுவலாக இந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஜூரிஸ்டிக்ஷன் இல்லை, கோர்ட்டுக்கு போக முடியாது அப்படின்றதையே வந்து எதிர்த்து கோர்ட்டுக்கு போனாங்க. அப்போது அதில் வந்து ராஜஸ்தான் ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை கிரண் ரிஜிஜு கோட் பண்றார். அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த வக்ஃப் ப்ராப்பர்ட்டியை பற்றி பேசும்போது ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது டெம்பிள் ப்ராப்பர்ட்டியை பற்றி சொல்கிறாங்க. டெம்பிள் ப்ராப்பர்ட்டியை மேனேஜ் பண்ணுறது அப்படின்றது it is not religious in nature, it is secular அப்படின்னு சொல்கிறாங்க.
டெம்பிள் மேனேஜ்மெண்ட் வேற, கோவிலை மேனேஜ் பண்றதுக்கு அதுக்கு அறங்காவலர் கூட அதெல்லாம் போடுறீங்க இல்லையா, அது வந்து ஒரு மத சம்பந்தமான ஒரு விஷயம். ஆனா அந்த கோவிலுடைய நிலங்கள், சொத்துக்கள், அதை மேனேஜ் பண்றது செக்யூலர் இன் நேச்சர் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் இருக்குன்னு கிரண் ரிஜிஜு சொல்லியிருக்காரு. அதை கோட் பண்ணிட்டு அதே மாதிரி தான் இந்த வக்ஃப் ப்ராப்பர்ட்டி அப்படின்றதையும் மேனேஜ் பண்றதுன்றது செக்யூலர் இன் நேச்சர் அப்படின்னு அந்த ஜட்ஜ்மெண்ட்ல கொடுத்துருக்காங்க அப்படின்னு அதுல கோட் பண்றார் கிரண் ரிஜிஜு. அடுத்தது இப்போ நீங்க கேட்குறீங்க சார், அதுல எப்படி சார் வந்து முஸ்லீம் இல்லாதவர்களை கொண்டு வந்து சேர்க்கலாம் அப்படின்னு.
நான் முஸ்லிம்ஸ்
இப்போ இது வந்து அந்த வக்ஃப் ப்ராப்பர்ட்டியை மேனேஜ் பண்றது மட்டும் அப்படின்னு சொன்னா ரைட்டு, இது அவங்க சொத்துங்க, அவங்க மேனேஜ் பண்ணிக்கிறாங்கங்க, இதுல வந்து மற்றவங்க ஏன் போகலாம் அப்படின்னு கேட்கலாம். இப்போ பிரச்சனையே அந்த டிஸ்பியூட். அப்போ அந்த டிஸ்பியூட்ல வர்றது எல்லாமே எல்லா மதத்தினருடைய நிலங்களும் டிஸ்பியூட் வந்ததுன்னா அதுல வரும்.
அதுல வந்து டிஸ்பியூட்ல வரும்.
இப்போ கேரளால முனம்பம்ல வந்து கிறிஸ்தவர்கள், திருச்செந்துறை கிராமத்துல வந்து ஹிந்துக்கள், இன்னும் வேற யாராவது வரலாம், அவங்க ஏதாவது டிஸ்பியூட் பண்ணாங்கன்னா.
ஏன் முஸ்லிம்ஸ் முஸ்லிம்ஸோட லேண்ட் கூட வரலாம் டிஸ்பியூட்ல.
அதனால இது வந்து எல்லா தரப்பும் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றதுனால அதுல இந்த மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்லயே management of Waqf Waqf property இது வந்து செக்யூலர் இன் நேச்சர்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னு கிரண் ரிஜிஜு சொல்லியிருக்காரு. அப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சார், இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ வந்து ஒரு கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டியில் வந்து நீ எலெக்டட் மெம்பர்ஸாக இப்போ நான் ஒரு முஸ்லீமை சார்ந்து இவங்க போடணும்னா அந்த கட்சிக்கு வந்து இப்போ வந்து முஸ்லீம் மெம்பர்ஸ் வேணும். அப்போ பிஜேபியை பொறுத்தவரையிலும் முக்கியமான முஸ்லீம் கேண்டிடேட்ஸ் இல்லை, அதனால தான் அவங்க நான் முஸ்லீம்ஸை கொண்டு வராங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
இதனை கட்சியில ஏந்து யாராவது அப்பாயிண்ட் பண்ண போறாங்க உங்களுக்கு ஏதாவது சொன்னாங்களா? இது ஒரு சட்டப்பூர்வமான நடவடிக்கை. அப்போ இதுல இருந்தே தெரியுது.
அதில் எலெக்டட் மெம்பர்ஸ்னு ஒரு கேட்டகரி இருக்குல்ல சார்?
இல்ல இல்ல இருங்க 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 வரேன். இப்போ இதுலேருந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எங்கள் கட்சிக்காரங்களை தான் எல்லாத்துலேயும் இது பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியான பாலிசி எங்கேயும் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. சரிங்க, எலெக்டட் மெம்பர்ஸ் அப்படின்னும் போது நல்லா யோசிச்சு சொல்லுங்க அன்புதாசன், இன்றைக்கு நமது நாடுன்றது வந்து ஒரு செக்யுலர் கண்ட்ரி, ஒத்துக்கிறீங்களா?
ஆமாம் சார்.
அப்போ எலெக்டட் மெம்பர்ஸ் எல்லாருமே அந்த செக்யுலர்ஸை ஃபாலோ பண்ணணுமா இல்லையா? அப்புறம் ஏன் நீங்கள் மத அடிப்படையில் கொண்டு வரணும்னு யோசிக்கிறீங்க?
மத
அப்புறம் ஏன் அவங்க கிட்ட வந்து முஸ்லீம் எலெக்டட் மெம்பர்ஸ் கிடையாது, அதனால அவங்க ஆளுங்களை கொண்டு வரணும்னு பார்க்குறாங்கன்னா, all elected members are suppose to be secular, அதானே? அப்புறம் இதுல ஏன் உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னு எனக்கு புரியலையே.
சார், இதே விமர்சனம் வந்து ஹிந்து என்டோமெண்ட் போர்டுக்கும் பொருந்தும்ல சார். இப்போ வந்து அங்கே வந்து மேனேஜ் பண்ணுறதுல இப்போ அறங்காவலராக போடுறோம், அங்கே வந்து நம்ம நான் முஸ்லீம்ஸாக போட்டால் நிறைய கொஷின்ஸ் வரும்ல
அறங்காவலர்ன்றது வேற, அந்த ப்ராப்பர்ட்டியை மேனேஜ் பண்றதுன்றது வேற. இதைத்தான் அந்த ஜட்ஜ்மெண்ட்ல அவர் கிளீனா சொல்லியிருக்கார்.
சார். முஸ்லீம் சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வக்ஃப் போர்டுக்கு நாங்கள் நிலம் கொடுக்குறோம், அது வந்து எங்கள் மத அது வந்து ஒரு லேண்டு மட்டும் கிடையாது, அது வழிபாட்டில் வந்து நாங்கள் செய்கிற புண்ணியம் வந்து வழி வழியாக வரதுக்காக கொடுக்குறோம். அது எப்படி ஒரு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து ஒரு லேண்ட் மட்டுமே கிடையாது, அதில் வழிபாடோட உரிமையே சேர்ந்து தான் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஐயா சாமி, அதை நான் முழுமையா ஏத்துக்கிறேன்.
அதெல்லாம் எதுவுமே சொல்லலை. வந்து வரேன் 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 நான் சொல்றேன் நான் சொல்றேன் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கூட வந்து திருப்பதிக்கு எழுதி வச்ச நிலம் அப்படின்னு இருக்கு.
ஆனா அந்த கவர்மெண்ட் வந்து அத வந்து அது வந்து கவர்மெண்ட் என்ன
சொல்லப்போனால் இந்த பக்கம் அந்த தாழம்பூர் ஏரியால எந்த காலத்திலேயோ எழுதி வச்ச நிலம் அதை வந்து ஏதோ மாற்றி இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டிஸ்பியூட் ஓடிட்டு இருக்கு.
அதான் சிங்கப்பூருக்கு சார் சிதம்பரத்துக்கான கோயில் வந்து அவ- அந்த லேண்ட் அவங்களுக்கான லேண்டை வந்து சிங்கப்பூர்ல கூட எழுதி வச்சிருக்காங்க.
அதான் அதான் நான் சொல்றேன். அதனால இந்த மாதிரி வந்து கோவிலுக்கு இல்லை வந்து அவங்கவுங்க மதத்தில் அவங்கவுங்க வழிபாட்டு தலங்களுக்கு நிலத்தை எழுதி வைக்கிறது அப்படின்றதெல்லாம் எல்லாரும் உலக அளவில் ஏற்றுக்கொண்ட விஷயம். அதுல பிரச்சனை வரல. இப்ப இங்க இந்த திருச்செந்துறையில வந்து காலங்காலமா விவசாயம் பண்ணின்னு வராங்களா, அந்த நிலம் வக்ஃபு நிலம்னு சொல்லும் போது இப்ப பிரச்சனை வந்திருக்கா இல்லையா? இப்ப இந்த நிலம் அவங்க எத்தனை தலைமுறையா அவங்க விவசாயம் பண்ணிட்டு வராங்க. இப்ப அந்த முனம்பம் எடுத்துக்கங்க, கேரளால அங்க வந்து அந்த மீனவர்கள் அவங்க கேட்குறாங்கன்னா, நாங்கள் வந்து வழி வழியா இங்க இருக்கோம், இப்போ திடீர்னு நீங்க வந்து இது வக்ஃபுக்கு சொந்தமானது, நீங்க வந்து காலி பண்ணுங்கன்னு சொன்னா நாங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்குறாங்க.
கேரளா.
இப்ப இதுக்கு என்ன தீர்வு சொல்ல போறீங்க? எனக்கு அதுக்கு பதில் சொல்லுங்க. இதுக்கு என்ன பண்ண போறீங்க?
அ சரி, இப்போ கோர்ட்டுக்கு போய் ட்ரிபுனல்ல தான் அது பண்ணணும்.
கோர்ட்டு தான் கிடையாதுன்னு பழைய சட்டம் சொல்லுதே. வக்ஃபு ட்ரிபியூனல் தான் அத்தாரிட்டி, கோர்ட்டுக்கு போக முடியாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ கேரளா கவர்மெண்ட்ல விசாரணை கமிஷன் அமிச்சாங்க, கோர்ட்ல வந்து அதை ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிட்டான்.
அப்போ இங்க இருக்கிற வக்ஃப் போர்டோடைய பில் வந்து என்னதுன்னா இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்கு ஓவர் பவரா இருக்கு அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறீங்க முக்கியமா.
அப்படி நான் சொல்லலைங்க. எந்த ஒரு சட்டம் இருந்தாலும் இப்போ இன்னைக்கு சொல்றாங்கல்ல, நாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோம்னு அகிலேஷ் யாதவும் சொன்னாரு, நம்ம முதலமைச்சரும் சொல்லியிருக்காரு, இன்னும் நிறைய புள்ளி கூட்டணி கட்சியில தலைவர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு நீங்க கோர்ட்டுக்கு போறேன்னு சொல்றீங்களா, அன்னைக்கு கொண்டு வந்த சட்டத்துல கோர்ட்டே அதுல ஜூரிஸ்டிக்ஷன் இல்லைன்னு கொண்டு வந்துக்கிறீங்களே. சரி, இன்னைக்கு வந்து கோர்ட்டுக்கு போனோம்னு சொல்றீங்க இல்லையா, ரைட். ராஜீவ்காந்தி அவர்கள் பிரதம மந்திரியா இருக்கும்பொழுது ஒரு தீர்ப்பு வருகின்றது, கோர்ட்டு தீர்ப்பு, சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு. ம் அரசியல் சட்ட திருத்தம் கொண்டு வந்து அந்த தீர்ப்பையே செல்லாததாக்கினார் ராஜீவ்காந்தி அவர்கள். இதுதான் கோர்ட்டு மேல, கோர்ட்டு தீர்ப்பு மேல நீங்க வச்சுன்னுக்கிற மரியாதை. இப்ப திடீர்னு என்ன கோர்ட்டு மேல உங்களுக்கு அவ்வளவு மரியாதை வந்துச்சுன்னு எனக்கு புரியலையா? அப்போ ஒண்ணு செய்யுங்க, இந்த புது சட்டம் வேணாம், பழைய சட்டத்துல அந்த ட்ரிபுனல்ல வந்து அந்த நிலத்து சொந்தக்காரருக்கு அவருக்கு வந்து சாதகமான தீர்ப்பு வரலன்னா அது கோர்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு அமெண்ட்மெண்ட்டாவது கொண்டு வர சொல்லுங்க, சரிங்களா?
சார், நேத்து முக்கியமான விஷயம் கிரண் சொல்லும்போது என்ன சொன்னார்னா, ஒரு நூத்தி இருபத்தி மூணு இடம் வந்து கோயிலுக்கான இடத்த வந்து வக்ஃப் போர்டு வந்து அ, எடுத்துக்கிட்டாங்க. அதை நாங்க வந்து மீட்டு உருவாக்க செ- மீட்டு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னும் போது இது இந்த நிலத்தை வந்து மீட்டருக்கான ப்ரொவிஷன்ஸ் இங்கே இருக்குல்ல, அப்ப ஏன் நம்ம புதுசா ஒரு நிறைய சேஞ்சஸ் கொண்டு வரோம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கொஸ்டின்ஸ் வருதுல்ல.
நூத்தி இருபத்தி மூணு இடங்களை, டெல்லியில இருக்க இடங்களை தேர்தலுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி யூபிஏ அரசாங்கம் அவசர அவசரமாக அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. இதுதான் சரியா?
அப்போ அந்த லேண்டை வந்து மறுபடியும் வாங்குறதுக்கான ப்ரொவிஷன்ஸ் வந்து இங்கே இருக்கும்போது நம்ம ஏன் புதுசான ஒரு அன்னோன் கிட்ட கொண்டு வரணும்?
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ அதை அந்த திருச்செந்துறை கிராமத்தில் இருக்க மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க, இது மாதிரி ப்ரொவிஷன் இருக்குது. இப்போ அவங்களுக்கு என்ன சொல்யூஷன் கொடுத்தீங்க? முனம்பம் கிராமத்தில் என்ன சொல்யூஷன் கொடுத்துருக்கீங்க? எனக்கு பதில் சொல்லுங்க. இப்போ இது என்னவோ வந்து பாஜக திணிக்கிறது இந்துத்துவா கொள்கை, அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள்னு எல்லாம் ஒரு சீன் போட்டுனுக்கிறாங்க. இந்த பிஷப் கவுன்சில், அதுக்கப்புறம் கேரளாவில் இருக்க கிறிஸ்தவ அமைப்புகள், இவங்கெல்லாம் ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து இந்த வக்ஃபு அமெண்ட்மெண்ட் பில் இதுக்கு வந்து கேரளாவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள்லாம் ஆதரவு தெரிவிக்கணும்னு. இதுக்கு என்னப்பா சொல்ல போறீங்க?
அது அவங்க நிலைப்பாட சொல்லிட்டாங்க சார். இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ பிஜேபிலேருந்து பிஜேபி சைடு என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து முஸ்லீமோட ஒரு பாதுகாப்புக்காக நாங்கள் இதை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ஆப்போசிட்ல ஆப்போசிஷன் பார்ட்டிஸ் என்ன கொஸ்டின் கேட்குறாங்கன்னா, இங்கே வந்து சச்சார் கமிட்டின்னு அந்த மாதிரி நிறைய முஸ்லீம்க்கான முன்னேற்றத்துக்காக நிறைய கமிட்டிஸ் வந்து நிறைய ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இவங்க கண் துடைப்புக்காக இதை மட்டும் தான் செய்கிறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்குது. இதை எப்படி சொல்றீங்க?
சச்சார் கமிட்டி ரிப்போர்ட் எப்போ வந்தது?
காங்கிரஸ் பீரியட்ல யூபிஏ கவர்மெண்ட்ல இருக்கும் வந்தது சார்.
அப்ப என்ன கிழிச்சிங்க?
அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, விட்டுறலாம்.
நீ பண்ணாம அடுத்தவனை ஏன் பண்ணலன்னு கேட்கறதுக்கு உனக்கு என்ன யோகியதை இருக்குது? நாங்க அந்த கமிட்டி ரிப்போர்ட்லாம் அப்படியே வாங்கி வச்சுப்போம், எதுவுமே செய்ய மாட்டோம். சரி, நேற்றுக்கு பார்லிமெண்ட்ல அவ்வளோ விவாதம் நடந்தது இல்ல, ராத்திரி நடுராத்திரி வரைக்கும் விவாதம் நடந்து அதுக்கப்புறம் தான் ஓட்டெடுப்பு நடந்தது. ராகுல் காந்தி அவர்கள் இதுல என்ன பேசினாருன்னு யாராவது சொல்ல முடியுமா? பிரியங்கா வத்ரா அவர்கள் என்ன பேசினாருன்னு சொல்ல முடியுமா?
அவங்க ஆப்சென்ட்,
ஏன் பேசல? எங்க போயிருந்தாங்க?
அவங்க இந்த விஷயத்துல பேசுற
எதிர்கட்சி தலைவர் அவரு எங்க போனாரு? எவ்வளவு முக்கியமான விஷயம். இனி இவ்வளவு பேசுறீங்கல்ல, அப்புறம் ஓட்டு போற நேரத்துல மட்டும் வந்துட்டு போறாங்க, எதுவும் பேச மாட்டீங்களா? ஏன் பேசல?
இது வந்து தப்பான விஷயம் அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஓ, அப்ப ஏன் வெளில வந்து வேற விதமா அறிக்கை கொடுக்குறீங்க? எனக்கு பதில் சொல்லுங்க. தப்பான விஷயம் நினைச்சீங்கன்னா அப்ப நீங்க வந்து அதை எதிர்க்க கூடாது, ஆதரிக்கணும். அதுவும் பண்ண மாட்டீங்க, இதுவும் பண்ண மாட்டீங்க. இவ்வளோ பெரிய விவாதம் நடந்துட்டு இருக்கு எல்லா தரப்புலையும், திமுக தரப்புல இருந்து, சமாஜ்வாடி தரப்புல இருந்து, திரிணாமுல் காங்கிரஸ் தரப்புல இருந்து, எல்லா தரப்புல இருந்தும் எல்லாரும் பேசுறாங்க. ஆனா எதிர்கட்சி தலைவர், லீடர் ஆஃப் அப்போசிஷன் அண்ணா எங்க போனாரு? இதுதான் பார்லிமெண்ட்ரி ப்ரொசீடிங்ஸ்க்கு நீங்க வச்சிருக்க மரியாதையா? ஏன் பேசல? அதுக்கு பதில் சொல்லுங்க.
காங்கிரஸ்காரங்க தான் பதில் சொல்லணும்.
எப்படி சொல்வாங்க?
சரி, இப்போ சரி இப்போ சச்சர் கமிட்டியில் முக்கியமான ரெக்கமெண்டேஷன்ஸாக இப்போ வந்து விமனுக்கு ரிசர்வேஷன் அந்த மாதிரி நிறைய, இப்போ முஸ்லீம் விமன்ஸோட ரெப்ரஸன்டேஷன் அதிகமாகணும், அவங்களுக்கு கல்வி அதிகமாகணும், அந்த மாதிரிலாம் மிகப்பெரிய ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸ் இருந்துச்சு.
சட்டத்தை கொண்டு வந்ததே அவங்க தானே.
ஆனால் இந்த இடத்துல என்னன்னா, இங்கே வந்து விமன் ரிசர்வேஷனை வந்து எங்கள் வக்ஃப் போர்டில் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து வக்ஃப் போர்டில் ஏற்கனவே விமன்ஸ் இருக்காங்க, நீங்கள் விமன்ஸோட ரிசர்வேஷனை ஏன் கொண்டு வரீங்க அப்படின்ற முக்கியமான கொஸ்டின்ஸ் இருக்குல்ல. ஏற்கனவே இருக்க சட்டத்திலேயே விமன்ஸ் அலோவ் பண்ணுறாங்க, நீங்கள் புதுசாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இதில் விமன்ஸ் வந்து ஏன் அலோவ் பண்ணு கம்பல்சரி கொண்டு வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை, இப்போ ஏற்கனவே இருக்க சட்டத்திலேயே பெண்கள் இருக்காங்கன்னு சொல்றீங்க.
அப்புறம் அந்த புதிய சட்டத்தில் பெண்கள் இருக்கணும்னு சொன்னால் ஏன் உங்களுக்கு பிரச்சனை வருது எனக்கு புரியலையே.
சார், அதில் முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து முஸ்லீம் கம்யூனிட்டின்றதே விமனுக்கு எதிரான கமிட்டி அப்படின்ற ஒரு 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 விமர்ச ஒரு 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 அஜெண்டாவை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக ட்ரை பண்றாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு.
இல்லைங்க, இப்போ நீங்களே சொன்னீங்க ஏற்கனவே இருக்க சட்டத்தின்படி இங்கே வந்து வாரியத்தில் பெண்கள் உறுப்பினராக இருக்காங்கன்னு சொல்றீங்க. அப்போவே வந்து பெண்களுக்கு எதிரானது கிடையாதுன்ற வாதம் அடிப்ப பெண்களுக்கு எதிரானது கிடையாது அப்படின்றது புரியுது இல்லை?
அ அதனால சார் இப்போ நீங்க ஏற்கனவே இருக்கிறத கொண்டு வந்த மறுபடியுமே நீங்க கன்ஃபார்ம் பண்றது ஏற்கனவே அங்க எதுவும் இல்லாத மாதிரியும் இப்பதான் அதை வந்து பிஜேபி அரசு தான் கொண்டு வர மாதிரியும் ஒரு ஒரு அஜெண்டாவை கிரியேட்.
ஏங்க நீங்க சொல்லிட்டு போங்க, ஏற்கனவே இருந்தது அதையே தான் அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு போங்க. ஏங்க உங்ககிட்ட ஊடகங்கள் இல்லையா? இல்லை நீங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியாதா? ஏற்கனவே இருக்கு, இப்போ கொண்டு அதாவது ஒன்று இவங்க எல்லாத்தையும் தலையீடா மாத்தி போட்டாங்க அப்படின்றீங்க, இல்லைன்னா ஆ ஏற்கனவே இருந்ததை தான் செய்கிறாங்க அப்படின்னு. என்னங்க எப்படி பண்ணாலும் நீங்கள் ஏற்கனவே இருக்கிறது தானே, அப்போ அதையே தானே செஞ்சிருக்காங்க உங்களுடைய ஆர்குமெண்ட் படி. அப்புறம் இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது? ஆமாம் ஏற்கனவே இருக்காங்க, இப்பவும் இருக்காங்க, சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே.
சரி, இப்போ சார் அடுத்த முக்கியமான விஷயம் வந்து இந்த பில்லுக்கு வந்து எதிராக தமிழ்நாட்டில் வந்து நிறைவேற்றியிருக்காங்க அப்படின்னும் போது இந்த பில்லு இந்த பில்லுக்கு வந்து ஆப்போசிட்டாக ஓட் பண்ணும்போது ஏடிஎம்கேவோட பிரசிடென்ட் தானே ஓட் பண்ணியிருக்காங்க. அப்படி ஆட்சிக்கோ இல்லை கூட்டணியை பேசும்போது இது வந்து மிகப்பெரிய பிரச்சனையை வந்து நிற்காதா?
யார் கூட்டணி பேச போறாங்க? யாரோட கூட்டணி பேச போறாங்க? நீங்க தான் பேசி நிற்கிறீங்க. இப்போ நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, மும்மொழி கொள்கை, இதுல வந்து அதிமுக பாஜக ரெண்டு பேருடைய நிலைப்பாடும், ம் அதுக்கப்புறமா நீட் எடுத்துக்காங்க, அதுக்கப்புறம் சிஏஏல அன்னைக்கு ஆதரிச்சாங்க.
ஏடிஎம்கே ஸ்டாண்ட் வேற வேற, நீட்
இதே எடப்பாடி அவர்கள் என்ன பேசினாரு? ஒருத்தர் பாதிக்கப்பட்டாலும் சொல்லுங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் டகால் அப்படியே பல்ட்டி அடிச்சு கூட்டணி விட்டு வெளில வந்த பிறகு நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொன்னாரு
அவங்க கூட இருந்ததுனால தான் சிறுபான்மையினர் ஓட்டே வரலன்னு வேற சொன்னார்.
சொன்னார்ல. அப்புறம் சரி, இப்போ நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், இன்னைக்கு எல்லா கூட்டணியுமே எப்படி எல்லாம் ஒத்துக்கின்னு தான் எல்லா கொள்கைகளும் ஒன்றி போன கூட்டணியாக தான் இருக்கின்றதா?
இல்லை,
இப்போ காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் இருக்கின்ற கூட்டணி, காங்கிரஸ் வந்து அகில இந்திய கட்சி, அங்கேருந்து அண்ணன் டி கே சிவகுமார் அவர்கள் வந்து சொல்லிட்டு போறாரு, மேக்கேதாத்துவில் அணை கட்டினால் தமிழகத்துக்கு தாங்க நன்மை அதிகம் அப்படின்றாரு.
நன்மை
எப்படி இவங்க ஏத்துப்பாங்களா?
டென் பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் கூட ரெண்டு பேருக்கு வேற வேற ஸ்டாண்ட் தானே சார்,
சரி சொல்லுங்க, இப்ப ஏத்துப்பீங்களா இதெல்லாம்?
ஏற்றுக்க மாட்டாங்க.
அப்புறம் அவங்க மட்டும் ஒன்னா கூட்டணியில் இருக்கும்போது இங்க மட்டும் ஏன் வந்து கேட்குறீங்க? ஏங்க அவங்க ஆளாளுக்கு வந்து இப்போ சமீபத்தில் திருமா அவர்கள் பேசியிருக்காரு, இந்த மாதிரி இந்த திராவிடம் இங்க வந்து என்னது ஆட்சியில் பங்குன்றதெல்லாம் வந்து எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ ஆட்சியில் பங்கு, அதாவது கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மனிதனுக்கும் அதிகாரம், இதுதான் அவருடைய லட்சியம்.
அதிகாரம் அவரோட ஸ்டாண்ட்.
அந்த லட்சியத்தையே நிறைவேற்ற முடியல உட்காந்து நீங்க ரைட்டா, அந்த கொடிக்கம்பம் கூட நட முடியல அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் கூட்டணியில இருக்காருல்ல, அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாது. பாஜக அதிமுக அவங்க என்னவோ பேசுறாங்களா இல்லையா அதெல்லாம் தெரியல, நாமளே ஆரம்பிச்சிட்டோம். ஆ பேசிட்டாங்க, முடிச்சிட்டாங்க, அவரை தூக்கணுன்றாங்க, இவரை போனான்றாங்க, எல்லாம் நாமளே முடிவு பண்ணிட்டு இவங்க எப்படி ஒத்து வருவாங்கன்னா அவங்க ஒத்து வருது இல்லை, அதே மாதிரி இங்கேயும் ஒத்து வந்துட்டு போறது. உங்களுக்கு என்ன வந்தது?
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி அன்புதாசன்.